இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் ரெண்டு மணியில் துவங்கி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை நான்கு மணி வரை மட்டுமே உத்திரம் நட்சத்திரம் உள்ளது. ஆனால் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி காலை நான்கு மணியில் துவங்கி ஏப்ரல் பதிமூணாம் தேதி காலை ஆறு மணி வரை மட்டுமே பௌர்ணமி திதி உள்ளது. இருந்தாலும் பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்திரம் நட்சத்திரம் வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதியை பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமானின் அருள் நிச்சயம் கிடைக்கும் என்பது ஐதீகம். பங்குனி உத்திரம் எளிமையான முறையிலும் விரதம் இருக்கலாம்.